பகுதி ஒன்று. உங்களை நீங்கள் உணருங்கள். அத்தியாயம் ஒன்று. அறிமுகம். ஞான வாழ்வின் தொடக்கம். ஞான வாழ்வு ஆண்களுக்கான ஒரு புதிய பார்வை. சகோதரர்களே, ஞான வாழ்வு என்றதும் ஒருவேளை உங்கள் மனதில் காவி உடையும் குகைவாசமும் உலகை துறந்த துறவிகளின் உருவமும் தோன்றலாம். ஆனால் நாம் இங்கே பேசப்போகும் ஞான வாழ்வு முற்றிலும் வேறானது. அது உங்கள் அன்றாட வாழ்க்கையிலிருந்து, நீங்கள் தினமும் எதிர்கொள்ளும் சவால்களிலிருந்தும், நீங்கள் அடையும் வெற்றிகளிலிருந்தும் பிரிக்க முடியாதது. ஞான வாழ்வு என்பது இந்த நவீன உலகில் ஒரு ஆணாக நீங்கள் உங்கள் முழுமையான ஆற்றலுடன், தெளிவான சிந்தனையுடன், அசைக்க முடியாத மன உறுதியுடன் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு கலை. அது பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சாமல் அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறுவதற்கான பக்குவம். அது வெற்றியை தலைக்கணம் இல்லாமலும் தோல்வியை துவண்டு விடாமலும் சமமாக ஏற்கும் மனநிலை. சுருக்கமாக சொன்னால், ஞான வாழ்வு என்பது வெறும் உயிர் வாழ்வது மட்டுமல்ல, ஒவ்வொரு கணத்தையும் உணர்ந்து விழிப்புணர்வுடன் நிறைவாக வாழ்வது. நம்மில் பலரும் வாழ்க்கை எனும் நதியில் திசை தெரியாமல் இழுத்துச் செல்லப்படும் சருகுகளைப் போல பயணிக்கிறோம். மற்றவர்கள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள், சமூகம் எதை வெற்றி என்று போற்றுகிறது என்பதை பொறுத்தே நம்முடைய இலக்குகளையும் மகிழ்ச்சியையும் தீர்மானிக்கிறோம். ஆனால் ஒரு ஞான வாழ்வு என்பது அடுத்தவர் வரைந்த பாதையில் பயணிப்பதல்ல. உங்களுக்கான தனித்துவமான பாதையை நீங்களே கண்டறிந்து அதில் நம்பிக்கையுடன் பயணிப்பது. இந்த நூல் அத்தகைய ஒரு பயணத்திற்கான உங்கள் முதல் அடியை எடுத்து வைக்க உதவும். உன்னை அறிந்தால் உலகை வெல்லலாம். வெற்றி நிச்சயம் என்று நாம் சொல்வது வெறும் வாய் வார்த்தை அல்ல. அந்த வெற்றிக்கு அடிப்படை உங்களை நீங்கள் எந்த அளவிற்கு ஆழமாக அறிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பதில்தான் இருக்கிறது. இந்த பகுதியின் தலைப்பே உங்களை நீங்கள் உணருங்கள் என்றது ஒரு மந்திரச் சொல் போன்றது. உங்கள் உண்மையான பலம் என்ன? எது உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துக் காட்டுகிறது? உங்கள் பலவீனங்கள் யாவை? அவற்றை எப்படி பலமாக மாற்றுவது அல்லது அவற்றால் பாதிக்கப்படாமல் இருப்பது எப்படி? உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் ஆசைகள், கனவுகள் என்ன? அவற்றை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களா? காரணமில்லாத அச்சங்கள் உங்களை தடுக்கின்றனவா? அந்த அச்சங்களின் மூல காரணம் என்ன? உங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்னவென்று எப்போதாவது அமைதியாக அமர்ந்து சிந்தித்ததுண்டா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்கள் நேர்மையுடன் தேடத் தொடங்கும் போதுதான் உங்கள் ஞான வாழ்வின் கதவுகள் திறக்க ஆரம்பிக்கின்றன. உங்களை பற்றிய தெளிவான புரிதல் ஏற்படும்போது வெளியுலகச் சவால்களை எதிர்கொள்வது மிகவும் எளிதாகிவிடும். சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டதும் மற்ற மிருகங்கள் அஞ்சி நடுங்குவது போல, தன்னை உணர்ந்த ஒரு ஆணின் மன உறுதியையும் தெளிவான பார்வையையும் கண்டு பிரச்சனைகள் தாமாகவே வழிவிடும்.
உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு செயலிலும் உங்கள் முத்திரையை பதிக்க இந்த சுய அறிதல், Self Awareness மிக அவசியம். சவால்களும் தீர்வுகளும். ஆண்களின் போர்க்களம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆணாக நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் பல தரப்பட்டவை. அலுவலகத்தில் இலக்குகளை அடையும் நெருக்கடி, பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம், குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் பொறுப்பு, சமூகத்தில் தனக்கான ஒரு இடத்தை பிடிக்கும் ஆர்வம், இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த பன்முக தாக்குதல்களுக்கு இடையில் உங்கள் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றிக் கொள்வது என்பது ஒரு பெரிய சவால்தான். பல நேரங்களில் இந்த அழுத்தங்கள் நம்மை குழப்பத்திற்கும் சோர்விற்கும், ஏன் சில சமயங்களில் விரக்திக்கும் கூட இட்டுச் சென்று விடுகின்றன. எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? எவ்வளவு உழைத்தாலும் திருப்தியான வாழ்க்கை அமையவில்லையே என்ற கேள்விகள் உங்கள் மனதை அரித்துக் கொண்டிருக்கலாம். நண்பர்களே, நீங்கள் தனியாக இல்லை. இந்த கேள்விகளும் இந்த உணர்வுகளும் நம்மில் பலருக்கும் பொதுவானவையே. ஆனால் இவற்றை எப்படி அணுகுகிறோம் என்பதில்தான் ஒரு ஞான வாழ்வு வாழும் ஆணுக்கும் சராசரி ஆணுக்கும் உள்ள வித்தியாசம் வெளிப்படுகிறது. இந்த நூலில் நாம் பார்க்கப் போகும் வாழ்வியல் மந்திரங்கள் இத்தகைய சவால்களை திறம்பட எதிர்கொள்ளவும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு படிப்பினையையும் ஒரு வாய்ப்பையும் காண உங்களுக்கு கற்றுத்தரும். மன அழுத்தத்தை குறைத்து மன உறுதியை அதிகரித்து எந்த சூழ்நிலையையும் நிதானமாக அணுகும் பக்குவத்தை நீங்கள் பெறுவீர்கள். இங்கு பகிரப்படும் தத்துவங்கள் உங்கள் சிந்தனை முறையை மாற்றி பிரச்சனைகளின் மூல காரணத்தை கண்டறிந்து அவற்றுக்கு நிரந்தர தீர்வு காண வழிகாட்டும். இந்த பயணத்தின் தொடக்கம் ஒரு புதிய அத்தியாயம். இந்த நூல் உங்களுக்கு அறிவுரைகளை அள்ளி வழங்கும் ஒரு சொற்பொழிவு மேடை அல்ல. மாறாக உங்கள் கரம் பற்றி வாழ்க்கை பயணத்தில் உங்களுடன் வரும் ஒரு உண்மையான நண்பன். இங்குள்ள ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொரு கருத்தும் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளவும் ஆழமாக சிந்திக்கவும் உங்கள் வாழ்வில் சிறு சிறு நேர்மறை மாற்றங்களை செய்யவும் தூண்டும். அமிர்தம் போன்ற இந்த வாழ்வியல் உண்மைகள் உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் அளபரிய சக்தியை தட்டி எழுப்பும். உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை தெளிவாக வரையறுத்து அதற்கேற்ப உங்கள் ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு நம்பிக்கையுடன் முன்னேற இது ஒரு தொடக்க புள்ளியாக அமையும். மறதி, சோம்பல், தேவையற்ற கவலைகள் போன்ற நேர்மறை எண்ணங்களை நீக்கி உங்கள் ஆற்றலை ஆக்கப்பூர்வமான வழிகளில் செலுத்த கற்றுக்கொள்வீர்கள். நினைவிருக்கட்டும், எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஒரே நரையில் நிகழ்ந்துவிடாது. இது ஒரு தொடர் முயற்சி. இந்த நூலில் உள்ள மந்திரங்களை உங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் கடைபிடிக்கத் தொடங்கும் போது உங்கள் வாழ்வில் ஏற்படும் அற்புதங்களையும் வளர்ச்சியையும் நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். வாருங்கள் சகோதரர்களே, உங்கள் ஞான வாழ்வின் முதல் அத்தியாயத்தை நம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனும் சமம் தொடங்குவோம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பும் சிற்பமாகச் செதுக்கும் ஆற்றல் உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. அந்த ஆற்றலை உணர்த்தும் ஒரு சிறு கருவிதான் இந்த நூல்.
அத்தியாயம் இரண்டு. உணவும் மனமும், ஆரோக்கிய வாழ்வின் ஆதாரம்.
அறிமுகம். நீங்கள் உண்பது உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. சகோதரர்களே, நாம் உண்ணும் உணவு வெறும் பசியை போக்கும் ஒரு பொருள் மட்டுமல்ல, அது நம் உடலை, மனதை, உணர்வுகளை, ஏன் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் தரத்தையே வடிவமைக்கும் ஒரு மாபெரும் சக்தி என்பதை நீங்கள் ஆழமாக உணர வேண்டும். ஒருவன் எதை உண்கிறானோ அதுவாகவே ஆகிறான் என்ற ஞானிகளின் வாக்கு நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் உண்மையாகவே பிரதிபலிக்கிறது. இன்றைய அவசர உலகில் உணவு குறித்த பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும், உணவுக்கும் மனதுக்கும் உள்ள பிரிக்க முடியாத தெய்வீக தொடர்பை உணர்ந்து நம் உணவு பழக்கத்தை சீரமைப்பது நாம் விரும்பும் வெற்றிகரமான நிறைவான வாழ்க்கைக்கு மிக அவசியமான முதல் படியாகும். இந்த அத்தியாயத்தில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பும் வண்ணம் செதுக்க உங்கள் உணவு பழக்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக எப்படி பயன்படுத்தலாம் என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். உங்கள் உடலும் மனமும் உச்சபட்ச ஆற்றலுடனும் தூய்மையுடனும் செயல்பட இந்த உணவு மந்திரங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உணவின் மும்பெரும் பிரிவுகளும் அவற்றின் தாக்கங்களும். நாம் உண்ணும் உணவை அதன் தன்மை மற்றும் நம்மீது அது ஏற்படுத்தும் தாக்கத்தின் அடிப்படையில் மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கலாம். இவற்றை சரியாக புரிந்து கொள்வது நம்மை நாமே மேம்படுத்திக் கொள்ள பெரிதும் உதவும். சாத்வீக உணவுகள், தூய உணவுகள், the path to purity and power. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள், விதைகள், பால், தேன் போன்றவை சாத்விக உணவுகள் எனப்படும். இவை இயற்கையின் கொடைகள். இவ்வுணவுகள் மனதிற்கு அமைதியையும் உடலுக்கு அளப்பரிய ஆற்றலையும் புத்திக்கு தெளிவையும் ஆன்மாவிற்கு உயர்வையும் அளிக்கின்றன. இவை நம் உடலில் இலகுவாக ஜீரணமடைந்து நம்மை எப்போதும் விழிப்புணர்வுடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் மன ஒருமைப்பாட்டுடனும் வைத்திருக்கும். பிரம்மச்சரிய வாழ்வை மேற்கொள்ள விரும்பும் ஆண்களுக்கு சாத்வீக உணவுகள் ஒரு வரப்பிரசாதம். ஏனெனில் இவை புலன்களை அமைதிப்படுத்தி மனக்கட்டுப்பாட்டை வளர்த்து உயிர் சக்தியை மேல்நோக்கி செலுத்த உதவுகின்றன. புதிய தூய்மையான பழங்கள், கற்கண்டு, தேன், பால், வெண்ணெய் போன்ற தூய்மையான உணவுப் பொருட்கள் ஆகும். ராஜ உணவுகள், கிளர்ச்சியூட்டும் உணவுகள், the fire of passion and agitation. அதிக காரம், புளிப்பு, உப்பு, மசாலா பொருட்கள், வெங்காயம், பூண்டு, காஃபி, டீ போன்றவை ராஜசிக உணவுகள் எனப்படும். இவை உடலில் தற்காலிகமாக ஒருவித கிளர்ச்சியையும் வேகத்தையும் கொடுத்தாலும் நீண்டகால அடிப்படையில் மன அமைதியை குலைத்து கோபம், பதட்டம் போன்ற உணர்வுகளை தூண்டக்கூடும். இவை புலன்களை தூண்டி மனதை அலைப்பாயச் செய்து பிரம்மச்சரிய விரதத்திற்கு பெரும் தடையாக அமையும். தாமசிக உணவுகள், மந்த உணவுகள், the veil of ignorance and inertia. பழைய உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இறைச்சி, மது போன்றவை உடலுக்கும் மனதிற்கும் மந்தத்தன்மையையும் சோர்வையும் எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கும்.
சூடான கறி வகைகள், மிகவும் பக்குவப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் மன தூய்மையை கெடுத்து அமைதியற்ற நிலையை தருவனவாகும். எனவே இவ்வகை உணவை தவிர்க்க வேண்டும். இவ்வுணவுகள் நம் உயிர் சக்தியை குறைத்து நம்மை ஆன்மீக பாதையிலிருந்து விலக்கி புலனின்பங்களில் மூழ்கச் செய்யும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்களுக்கு இவை முற்றிலும் தவிர்க்க வேண்டியவை. மாற்றத்திற்கான மந்திரம்: உங்கள் அன்றாட உணவில் சாத்விக உணவுகளின் அளவை அதிகரித்து ராஜசிக மற்றும் தாமசிக உணவுகளை குறைப்பதன் மூலம் உங்கள் உடலில் ஒரு புதிய ஆற்றல் பிறப்பதையும் மனதில் ஒரு புதிய தெளிவு கிடைப்பதையும் நீங்களே உணர்வீர்கள். சவால்களை எதிர்கொள்ளும் உங்கள் திறனும் நாள் முழுவதும் சோர்வின்றி உழைக்கும் உங்கள் சக்தியும் பன்மடங்கு அதிகரிக்கும். உணவும் மனமும் பிரிக்க முடியாத பந்தம். நாம் உண்ணும் உணவின் நுட்பமான சக்தியே நம் மனமாக உருவெடுக்கிறது. மனமானது உணவுச் சாரத்தின் நுட்பமான நுணுக்கிய பொருளாகும். அதாவது நாம் உண்ணும் உணவின் நுட்பமான சாராம்சம்தான் நம் மனமாக உருவாகிறது. தூய்மையான சத்தான உணவை உண்ணும்போது நம் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் நேர்மறையாகவும் இருக்கிறது. இது தியானத்திற்கும் ஆழ்ந்த சிந்தனைக்கும் பிரம்மச்சரிய விரதத்திற்கும் மிக அவசியம். மாறாக ராஜ மற்றும் தாமசிக உணவுகள் நம் மனதை அலைப்பாயச் செய்து தேவையற்ற எண்ணங்களையும் குழப்பங்களையும் புலனின்ப நாட்டங்களையும் உருவாக்குகின்றன. இத்தகைய மனம் பிரம்மச்சரிய வாழ்வின் மேன்மையை உணர்வதற்கும் அதை கடைபிடிப்பதற்கும் தடையாக இருக்கும். எனவே உங்கள் மனதை வெல்ல விரும்பினால் முதலில் உங்கள் உணவை வெல்லுங்கள். உங்கள் உணவு பழக்கத்தை சீரமைப்பதன் மூலம் உங்கள் மனதின் எஜமானனாக நீங்கள் மாற முடியும். உணவும் பிரம்மச்சரியமும் உயிர் சக்தியின் பாதுகாப்பு கவசம். சகோதரர்களே, பிரம்மச்சரியம் என்பது வெறும் உடலளவில் புலன்களை அடக்குவது மட்டுமல்ல, அது மனதாலும் வாக்காலும் தூய்மையை கடைபிடித்து நம் உயிர் சக்தியாகிய விந்து சக்தியை வீணாக்காமல் அதை ஆன்மீக ஆற்றலாக, ஓஜஸ் சக்தியாக மாற்றி நம்முடைய உடல் மன ஆன்ம வளர்ச்சிக்கே பயன்படுத்தும் ஒரு தெய்வீக நெறியாகும். இந்த உன்னத பிரம்மச்சரிய வாழ்விற்கு உணவு பழக்கம் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவு பிரம்மச்சரியத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. சாத்வீக உணவு இதுவே பிரம்மச்சாரியின் முதல் நண்பன். இது விந்து சக்தியை கெட்டிப்படுத்தி உடலில் நிலைபெறச் செய்து தேவையற்ற காம எண்ணங்கள் மனதில் எழாமல் தடுக்கிறது. மன அமைதியையும் தியானத்தில் ஆழத்தையும் தருகிறது. காரசாரமற்ற எளிமையான உணவு. அதிக காரம், மசாலா, புளிப்பு போன்றவை இரத்த ஓட்டத்தை தூண்டி காம உணர்வுகளை கிளர்ந்திடச் செய்யும். எனவே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்கள் மிகவும் எளிமையான காரமற்ற சைவ உணவையே உட்கொள்ள வேண்டும். மிதமான உணவு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதிகமாக உண்பது உடலில் மந்தத்தன்மையை உருவாக்கி காம உணர்வுகளை தூண்டும். எனவே எப்போதும் அரைவயிறு நிரம்பும் அளவு உணவை தூய்மை நீருடன் எடுத்துக்கொள்ளுங்கள். இது பிரம்மச்சரியத்திற்கு உகந்தது. இரவு நேர உணவு. இரவு படுக்கைக்கு செல்வதற்கு குறைந்தது இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு முன்பே உணவை முடித்துவிட வேண்டும். பால் போன்ற எளிதில் ஜீரணமடையக்கூடிய சாத்வீக உணவை மிதமாக எடுத்துக்கொள்ளலாம். இது இரவு நேர சொப்னஸ்கலிதம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவும்.
மாற்றத்திற்கான மந்திரம். உங்கள் உணவு பழக்கத்தை பிரம்மச்சரிய நெறிக்கு ஏற்றவாறு முழுமையாக மாற்றி அமைக்கும் போது உங்கள் உடலில் ஒரு புதிய தெய்வீக ஆற்றல் சஞ்சாரமாவதை உணர்வீர்கள். தேவையற்ற பாலியல் எண்ணங்கள் குறைந்து மனம் அமைதி அடையும். உங்கள் நினைவாற்றல், மன ஒருமைப்பாடு, ஆன்மீக சக்தி பன்மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் ஆன்மீக அளவிலும் ஒரு புதிய பரிமாணத்தை அடைவீர்கள். இதுவே வெற்றி நிச்சயம் என்பதின் ஆணிவேர். ஆரோக்கிய வாழ்விற்கு ஆண்களுக்கான உணவு மந்திரங்கள் பிரம்மச்சரிய பாதையில். உங்கள் பிரம்மச்சரிய வாழ்வு வெற்றி பெறவும் நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆன்மீக பாதையில் தடைகளின்றி பயணிக்கவும் இதோ சில சக்தி வாய்ந்த உணவு மந்திரங்கள். சாத்வீகமே ஆதாரம். உங்கள் உணவில் எண்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை சாத்விக உணவுகளை நிறைந்திருக்கட்டும். பழங்கள், காய்கறிகள், கீரைகள், முழு தானியங்கள், பருப்புகள், முளைகட்டிய தானியங்கள், உலர்பழங்கள், தேன், பால், மோர் ஆகியவற்றை உங்கள் உற்ற துணையாக்கிக் கொள்ளுங்கள். சுவைக்கு அடிமையாகாதீர்கள். நாக்கின் சுவைக்காக அல்லாமல் உடலின் ஆரோக்கியத்திற்காகவும் மனதின் தூய்மைக்காகவும் ஆன்மாவின் உயர்வுக்காகவும் உண்ணப் பழகுங்கள். எளிமையான இயற்கையான சுவைகளையே விரும்புங்கள். உண்ணும் முறையில் ஒழுக்கம். பசித்த பின்னரே உண்ணுங்கள். நன்கு மென்று அமைதியாக இறை சிந்தனையுடன் உண்ணுங்கள். உண்ணும்போது பேசுவதையோ டெலிவிஷன் பார்ப்பதையோ தவிருங்கள். தவிர்க்க வேண்டியவை: வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், காளான், இறைச்சி, மீன், முட்டை, மது, புகையிலை, காஃபி, டீ மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முழுமையாக தியாகம் செய்யுங்கள். இவை பிரம்மச்சரியத்திற்கு எதிரானவை. சூடான கறிவகைகள், மிகவும் பக்குவப்படுத்தப்பட்ட உணவு வகைகள், காரமுள்ள பொருட்கள் மன தூய்மையை கெடுத்து அமைதியற்ற நிலையை தருவனவாகும். நீரே அருமருந்து. தினமும் போதுமான அளவு தூய்மையான நீரை பருகுங்கள். இது உடல் நச்சுக்களை வெளியேற்றுவதோடு மன அமைதிக்கும் உதவும். வாரம் இருமுறை உண்ணார் நோன்பும். விருப்பப்பட்டால் உடல் மற்றும் மன தூய்மைக்கு வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் இருமுறை உண்ணா நோன்பு இருப்பது மிகவும் நல்லது. இது ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வளித்து உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றி மனதை மேலும் ஒருமுகப்படுத்த உதவும். அவ்வப்போது நோன்பிருந்தால் உணர்ச்சி வசப்படுவதை தடுத்து நிறுத்துவதோடு கோபத்தை அடக்கி பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதற்கும் உதவுகிறது. சகோதரர்களே, உங்கள் உணவு பழக்கம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது உங்கள் புலன்களும் மனமும் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உங்கள் உயிர் சக்தி பாதுகாக்கப்பட்டு அது உங்களை உடல், மன, ஆன்மீக ரீதியாக மாபெரும் உயரத்திற்கு எடுத்துச் செல்லும். இந்த உணவு மந்திரங்களை கடைபிடிப்பதை உங்கள் பிரம்மச்சரிய வாழ்விற்கு நீங்கள் இடும் மிக உறுதியான அடித்தளமாகும். இந்த அடித்தளத்தில் நீங்கள் எழுப்பும் வாழ்க்கை மாளிகை வெற்றியாலும் அமைதியாலும் ஆனந்தத்தாலும் நிறைந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை.